Yemen நாட்டு சிறையில Nimisha Priya இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த நிலையில கடைசி நேரத்துல மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இது குறித்து நிமிஷ பிரியாவினுடைய கணவர் என்ன சொல்லியிருக்காரு, உயிரிழந்த மக்தியோட சகோதரர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். கேரளாவை சேர்ந்த Nimisha Priya Yemen நாட்டுல இப்போ சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வராங்க ஒரு கொலை வழக்குல. ஏமன் நாட்டுக்கு அவங்க ஒரு நர்ஸாக பணியாற்ற போனாங்க. அங்க ஒரு கிளினிக் வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி, கிளினிக் வைக்கணும் அப்படின்னா அந்த நாட்டை சேர்ந்தவங்க யாராவதோட ஹெல்ப் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால மக்தி அப்படிங்கிறவரும் நிமிஷ பிரியாவும் சேர்ந்து ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கிளினிக்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதுல வரக்கூடிய அந்த வருவாய் எல்லாத்தையுமே வந்து மக்தி பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுது. நிமிஷ பிரியாவோட பாஸ்போர்ட்டை எடுத்து வச்சுட்டு அவரை மிரட்டியதாகவும் பேசப்படுது. இதனால Nimisha Priya வந்து மயக்க மருந்து செலுத்தி அந்த பாஸ்போர்ட்டை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணப்பட்டதாகவும், ஆனா அந்த மயக்க ஊசியே அவரோட உயிரிழப்புக்கு காரணமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால சிறை தண்டனை பெற்று ஏமன் நாட்டுல சிறையில இருக்காங்க Nimisha Priya. நிமிஷ பிரியாவை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபேமிலிஸ் இந்தியால இருக்கக்கூடியவங்க முயற்சி செஞ்சுட்டு வராங்க. இந்திய அரசும் இதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வருது. பலகட்ட தரப்பு பேச்சுவார்த்தைகளுமே அங்க போயிட்டு இருக்கு. நிமிஷ பிரியாவை காப்பாற்ற வழியே கிடையாதா, எப்படியாவது நிமிஷ பிரியாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபேமிலிஸ் ஒரு பக்கம் மக்தியோட ஃபேமிலிஸ் கிட்ட பேசிட்டு வராங்க. நாங்க பிளட் மணி தரோம், உங்ககிட்ட மன்னிப்பு கூட கேட்கிறோம், 11 கோடி ரூபாய் வரைக்கும் அந்த பிளட் மணி தரக்கூடிய விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்க. ஆனா மக்தியோட ஃபேமிலிஸ் நிமிஷ பிரியாவை மன்னிக்கவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சோ பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டே தான் இருக்கு. நிமிஷ பிரியாவை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற பல்வேறு கட்ட முயற்சிகளுமே எடுக்கப்பட்ட நிலையில நிமிஷ பிரியாக்கு இன்னைக்கு மரண தண்டனை அப்படின்னு தீர்ப்பு வழங்கி இருந்தாங்க. ஒரு வழியா நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பு வெளியாகுது, இந்த மரண தண்டனையை தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதற்கு காரணம் மக்தி ஃபேமிலி கிட்ட ஒருத்தர் பேசி இருக்காரு. அவர் பேசின அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் வந்து இந்த மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை நம்ம ஏற்கனவே நேற்றைய வீடியோக்கள்ல பார்த்திருந்தோம். காந்தபுரம் ஏபி அபுபக்கர் முஸ்லியார் தான் வந்து இவங்களோட இந்த மரண தண்டனையை தள்ளி வைக்க காரணமா அமைஞ்சவர் அப்படின்னு சொல்றாங்க. சோ இறுதி நிமிஷத்துல மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டது. இது குறித்து இப்போ மக்தியோட சகோதரர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் மறுபடியும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கு நிமிஷ பிரியாவோட ஃபேமிலிக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Nimisha Priya செஞ்சது மன்னிக்கவே முடியாத குற்றம், அவங்களுக்கு அந்த மரண தண்டனை வழங்கியே ஆகணும் அப்படின்னு இப்ப அவர் பேசியிருக்காரு. Nimisha Priya செஞ்சதுக்கு மன்னிப்பே கிடையாது, ஏன் ஊடகங்கள் வந்து குற்றவாளிய பாதிக்கப்பட்டவர் போல ட்ரீட் பண்றீங்க அப்படின்னு சில விஷயங்களை பத்தி அவர் பேசியிருக்காரு. சோ இதற்கு இடைப்பட்ட நேரத்துல அபுபக்கர் முஸ்லியார கேரளா மாநில CPIM செயலாளர் MV Govindan சந்திச்சு பேசியிருக்காரு. சோ இந்த விவகாரம் இப்போ பெரிய அளவுல பேசப்பட்டுட்டு வருது. இது குறித்து நிமிஷ பிரியாவினுடைய கணவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, எப்படியாவது என்னுடைய மனைவியை மீட்டு கொண்டு வருவோம், இந்தியாவுக்கு அவங்க திரும்பி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. சோ நிமிஷ பிரியாவினுடைய கணவர் டோமி தாமஸ் வந்து கோவை மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்துல பணிபுரிஞ்சிட்டு வராரு. இவர் இந்த விவகாரத்தை பத்தி இப்போ பேசியிருக்காரு. அவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த விவகாரம் இப்போ மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டு இருப்பது ஒருவித நிம்மதியை தான் ஏற்படுத்துது. சோ இது ஒரு அடித்தளம், இதை பயன்படுத்தி என்னோட மனைவிக்கு விடுதலைக்கு வழிவகை செய்ய வேண்டும். சோ அவங்க கண்டிப்பா திரும்பி இந்தியாவுக்கு வந்துடுவாங்க அப்படிங்கறத நாங்க நம்புறோம். ஏற்கனவே இந்த மரண தண்டனை தேதி வந்தோடனே nimisha priya வந்து ரொம்ப பதட்டமா இருந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு நிம்மதி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காரு. சோ இப்போ இந்த மரண தண்டனை தள்ளி போயிருக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் நிம்மதியா அவ இருப்பா. சோ இந்த பிளட் மணி கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா கண்டிப்பா நிமிஷ பிரியாவை நாங்க இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஒரு பக்கம் மக்தியோட சகோதரர் நிமிஷ பிரியாக்கு தண்டனை தான் சரியான தீர்வு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. நிமிஷ பிரியாவோட கணவர் வந்து ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. இந்த விவகாரத்துல இன்னும் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்துட்டே தான் வருது. இருப்பினும் நிமிஷ பிரியாவுக்கான அந்த மரண தண்டனை வந்து தள்ளிதான் வச்சிருக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு இறுதி முடிவுமே இப்ப வரைக்கும் வெளியாகல.